தமிழ் சினிமாவில் ஒரு உன்னதமான நடிகராக வலம் வந்தவர் நடிகர் விஜயகாந்த். கிட்டத்தட்ட 180 படங்களுக்கு மேல் நடித்து மக்கள் மத்தியில் ஒரு நிலையான இடத்தை பிடித்தவர். விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் நல்ல மனிதாபிமானமுள்ள நடிகர் என்பதையும் தாண்டி அவரை பற்றி இன்னும் தெரியாத பல விஷயங்கள் சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகின்றன. எந்த ஒரு பெரிய நடிகரும் தன்னுடைய படம் ஃப்ளாப் ஆகிவிட்டது, அந்த படத்தின் இயக்குனரையோ தயாரிப்பாளரையோ அடுத்து கண்டுக்கவே மாட்டாங்க. ஆனால் விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் அந்த படம் ஃப்ளாப்போ இல்லையோ, வெற்றியோ தோல்வியோ, தன் படத்தின் இயக்குனருக்கு எப்போதுமே நன்றி கடன்பட்டவராக தான் இருப்பார். தன்னை வைத்து படம் எடுத்த இயக்குனர்களை அவர் இருக்கும் வரை என்னுடைய இயக்குனர் என்று தான் அழைத்து வந்தார். அதற்கு ஒரு உதாரணம் எஸ்.ஏ. சந்திரசேகர். அவரை பற்றி பேசும்போதெல்லாம் விஜயகாந்த் என்னுடைய இயக்குனர் என்று தான் சொல்லி அழைப்பார். இது அனைவருக்குமே தெரியும். பார்த்தவுடன் நெடுநாள் பழகிய முகம் கொண்ட மனிதர் போல யாரிடமும் சகஜமாக பழகிவிடுபவர் விஜயகாந்த். அண்ணனுக்கு அண்ணனாக, அப்பாவுக்கு அப்பாவாக, தோழனுக்கு தோளாக என அவருடன் பழகியவர்கள் விஜயகாந்த் பற்றி பல்வேறு விஷயங்களை பகிர்ந்திருக்கின்றனர். அதில் இயக்குனர் பேரரசு விஜயகாந்த் பற்றி ஒரு தகவலை கூறியிருக்கிறார். சிவகாசி, திருப்பாச்சி போன்ற படங்களை இயக்கியதன் மூலம் தமிழ் சினிமாவில் ஒரு தவிர்க்க முடியாத இயக்குனராக மாறியவர் பேரரசு. இவர் விஜயகாந்த் நடித்த வல்லரசு திரைப்படத்தில் உதவி இயக்குனராக பணிபுரிந்திருக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக விஜயகாந்தை வைத்து தர்மபுரி என்ற படத்தை இயக்கும் வாய்ப்பு பேரரசுக்கு கிடைத்திருக்கிறது. எந்த ஒரு நடிகராக இருந்தாலும், அதுவும் சினிமாவில் ஒரு உச்சக்கட்டத்தில் இருக்கும் நடிகராக இருக்கும் அவர் பட்சத்தில் உதவி இயக்குநர்களுக்கு அவ்வளவு சீக்கிரம் வாய்ப்பு கொடுக்க மாட்டார்கள். ஆனால் விஜயகாந்த் கிட்டத்தட்ட தமிழ் திரையுலகில் 52 உதவி இயக்குநர்களை அறிமுகப்படுத்தியிருக்கிறார். அப்படிதான் தர்மபுரி படத்தை இயக்கும் வாய்ப்பும் எனக்கு கிடைத்தது. அந்த படத்தின் கதையையும் பிடித்து போக அதில் ஒரு நகைச்சுவை கதாபாத்திரத்தின் கேரக்டரை நான் அவரிடம் சொல்லும்போது விஜயகாந்துடன் அந்த படம் முழுக்க இந்த கதாபாத்திரம் டிராவல் செய்யும். நான் கதை சொல்ல சொல்ல விஜயகாந்த் மனதில் வடிவேலு பதிந்து விட்டார். உடனே அந்த படத்தின் தயாரிப்பாளரான ஏ.எம். ரத்தினத்துடன் விஜயகாந்த் இந்த படத்தில் வடிவேலு நடித்தால் நன்றாக இருக்கும் என சொல்ல, பேரரசுக்கு தெரியாமல் ஏ.எம். ரத்தினம் வடிவேலுடன் போய் பேசி கால்ஷீட் வாங்கிவிட்டாராம்.
இதை பேரரசுவிடம் சொல்ல பேரரசுக்கு ஒரே அதிர்ச்சி. ஏனெனில் அந்த நேரத்தில் வடிவேலு மிகவும் பிஸியான நடிகராக இருந்திருக்கிறார். பேரரசுவை பொறுத்த வரைக்கும் இந்த தர்மபுரி படத்தை 3 மாதத்திற்குள் முடிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். இந்த படத்திற்கு பிறகு விஜயகாந்த் அரசியலுக்கு என்ட்ரி ஆகிறார். அதனால் அவர் அரசியலுக்கு போவதற்கு முன் எப்படியாவது இந்த படத்தை ரிலீஸ் செய்துவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் 3 மாதத்திற்குள் முடித்துவிட வேண்டும் என எண்ணி இருக்கிறார். அதனால் வடிவேலு இந்த படத்தில் முடிக்க முடியாது. ஏனெனில் படம் முழுக்க அவர் டிராவல் செய்ய வேண்டும். விஜயகாந்த் கால்ஷீட் எவ்வளவோ அதே மாதிரி வடிவேலும் கால்ஷீட் கொடுக்க வேண்டும். அது அவரால் முடியாது என பேரரசு நினைத்திருக்கிறார். ஆனால் வடிவேலுடம் பேசி கால்ஷீட் வாங்கி இந்த படத்தில் நடிக்க வைத்திருக்கிறார் தயாரிப்பாளர் AM Rathinam. So இதை பற்றி உங்களோட கருத்து என்னன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பல தகவல்களை தெரிந்து கொள்ள சினி ஜங்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.